Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ஒரு வித்தியாசமான அனுபவம். அது என்ன மாதிரி, பத்மா சுப்பிரமணியன் நடன கலைஞர் இருக்கா இல்லையா, அவ அவளோட குடும்பத்தோட ஒரு அண்ணா அண்ணா மன்னி அவளோட குழந்தைகள் எல்லாரோடையும் ஸ்ரீ பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கா. ஸ்ரீ பெரியவாலோ அப்போ பாம்பேல கேம்ப்பு, அங்கே தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. பத்மா சுப்பிரமணியம் அவ ஃபேமிலி வந்தது ஒரு புறம் இருக்க இருந்தாலும் அங்கே வித்யார்த்தி நாராயணன்னு ஒரு பக்தர் வரார். அந்த தம்பதிகளும் பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கா. இவாளுக்கு தன்னோட குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சியை அவ தொடராம விட்டதுக்கான ஒரு கைங்கரியத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக ஸ்ரீ பெரியவா நடத்திய ஒரு அபூர்வமான நாடகம். அது என்ன நாடகம்? பெரியவாளுக்கு அவளுடைய மடத்துக்கு கைங்கரியம் பண்றதுக்குன்னே ஒரு சில பேர் பரம்பரை பரம்பரையா குடும்பத்துல வருஷா வருஷம் இத்தனை ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுக்குற வழக்கம். அங்கே இருக்கிறவாளுக்கு சாப்பாடு, துணிமணி, குழந்தைகளுக்கு வேதம் படிக்கிறவாளுக்கு இவ்வளவு கைங்கரியம் பண்றதுக்கு அந்த காலத்துல ஊர்ல ஒரு ஒரு கிராமத்துலேயும் இருக்கிற மிராசுதார் ஜமீன்தார் எல்லாரும் இதை கைங்கரியமா செஞ்சுட்டு இருந்தா. பெரியவா போய் யார்கிட்டையும் காசே கேட்க வேண்டாம், அந்த அளவுக்கு விமரிசையா எல்லாரும் கொண்டு கொண்டு போறோம் போறோங்கிற அளவுக்கு கொட்டுவா. அது ஒரு காலம் இருந்தது. இப்போ அந்த குடும்பத்திலேருந்து யாரோ ஒருத்தர் பார்க்கறதுக்கு பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கா. அந்த குடும்பத்துல தொடர்ந்து அந்த கைங்கரியத்தை நடுப்புற நிறுத்திட்டா. அது என்ன காரணங்கிறது தெரியல. ஸோ இவா நன்னா இருக்கணும் அப்படிங்கிறத ஸ்ரீ பெரியவா ஞான திருஷ்டியில பார்த்துட்டு இவாளுக்கு உடனே அனுகிரகம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டா. அதனால ஸ்ரீ பெரியவா வருத்தம் தோஞ்ச குரல்ல, எல்லாரும் என்ன மடத்துல போறோன்னு நான் சொல்லிட்டேன், ரிட்டையர் வாங்கிக்கிறேன்னு, ஆனா இவா யாருமே விடமாட்டேங்கிறா. ஏன்னா எனக்கு இப்போ கண்ணும் கொஞ்சம் மங்கலாயிடுத்து, காது கொஞ்சம் கேட்க மாட்டேங்கிறது, காலோ கொஞ்சம் வேக வேகமாக நடக்க முடிய மாட்டேங்கிறது, இதெல்லாம் உத்தேசம் பண்ணி நான் ரிட்டையர் வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது என்னை யாரும் விட மாட்டேங்கிறா, எனக்குமே சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஸ்ரீ பெரியவா வருத்தமா சொன்ன உடனே அங்க இருக்கிறவா எல்லாருக்கும் கண்ணில் ஜலம். இதை எப்படி பெரியவா சொல்றா, இந்த மாதிரி பேசவே மாட்டாளே பெரியவா அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். அப்புறமா ஏதோ ஒரு நாடகத்துக்காக தான் ஸ்ரீ பெரியவா இந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்றதுக்கு இல்லை அவளை திருத்துறதுக்கு அவளுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் பெரியவா பண்றாங்கிற அளவுக்கு அவளுக்கு யூகிக்க முடிஞ்சுது. பெரியவா தரிசனத்துக்கு வருஷந்தோறும் எங்க போனாலும் போறவா இல்லையா, அதனால அவளுக்கு பெரியவாளை பத்தி நிறையா தெரிஞ்சிருந்தது. இவா இந்த மாதிரி சொல்லவும் அவரை பத்மா சுப்பிரமணியம் அழ ஆரம்பிச்சிட்டா. என்னது இது, நான் வேணா உங்களுக்கு அனுப்புறேனே அப்படின்னு. இல்லை, நீ சமத்தா சும்மா இரு போறோம் அப்படின்னு விட்டா பெரியவா. அவரோட அண்ணா குழந்தைகளோ அத்தை கண்கலங்கிற அளவுக்கு ஸ்ரீ பெரியவா எத்தனை இதுவா கஷ்டப்படுற மாதிரி சொல்லியிருக்காளே, நம்ம எதானு செய்யணும்னு அந்த பசங்களும் நாங்களும் செய்யறோம் அத்தைன்னு சொல்றது பெரியவா கிட்டையும் நாங்க அனுப்புறோம் பெரியவான்னு. எல்லாரையும் கையை அமர்த்திட்டோ இருக்கும்போதுதான் அப்ப அந்த ஸ்ரீ வித்யார்த்தி நாராயணர் பேசுறார். ஸ்ரீ மகா பெரியவா காலில் தடால்னு விழுந்து, பெரியவா எங்களை மன்னிச்சிடுங்கோ, எங்களை மன்னிச்சிடுங்கோ, எங்க குடும்பத்துல செஞ்சுட்டு இருந்த அந்த கைங்கரியம் சடார்னு ஏதோ ஒரு நிகழ்வுனால அது நின்று போயிடுத்து, இனிமே அதை ஆரம்பிக்கிறேன் பெரியவா, உங்களுடைய ஆசீர்வாதத்தால நான் திரும்ப அதை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடத்தெருவுக்கு போறா. அப்போ மடத்துக்கு வேணுங்கிற மளிகை சாமா வகைரா எல்லாத்தையும் வாங்கி கொண்டு குவிக்கிறா. ஸ்ரீ பெரியவா மனசுல அப்பதான் நிம்மதியாச்சு. இப்பேற்பட்ட கைங்கரிய குடும்பக்காரெல்லாம் குடும்பத்துல ஒருத்தர் ஏதான நம்மளே மாசா மாசம் ஒரு கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா தீபம் ஏத்துறதுக்குன்னு ஒரு கிலோ நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்குறோன்னு வைங்களேன், அதை சட்டுன்னு நாம நிறுத்துறதுக்கு நமக்கு மனசு வருமோ? வராது. எப்படியான ஒரு நெ நினப்பு இல்லாம இருந்தாலும் அக்கம் பக்கம் யார்கிட்டயான்னு நீ போகும்போது இதை கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விட்டு போறதெல்லாம் சில காலப்போக்குல மறந்தே போயிடும். அந்த மாதிரி விட்டது தான் இவருடைய கைங்கரியத்துக்கான ஒரு மிகப்பெரிய பலம். அந்த குடும்பத்துக்கு அந்த தப்பை செய்யறதுக்கு நினைவுபடுத்துறதுக்கு இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி ஸ்ரீ பெரியவா எல்லாரையும் திக்குமுக்காட வச்சுட்டா சித்தனாழியில. அழற ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு அவா குடும்பம் அவா நன்னா இருக்கணும், அவளுக்கு திரும்ப இதை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து ஸ்ரீ பெரியவா அவளுக்கு செஞ்ச இப்பேற்பட்ட உதவிய யாரான மறக்க முடியுமா? பெரியவா நமக்காகவே நம்மளோடவே வாழ்ந்து காட்டியிருக்கா. நமக்காக எப்படி நம்ம மனுஷா எப்படி இருப்பாளோ, அவளுக்கு என்னென்ன உபாதை வருமோ அது எல்லாம் பெரியவா அனுபவிச்சு ஒன்னொன்னும் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு பாடங்கள் தான் அவ்வளவும் அனுபவ பாடங்கள். பெரியவா வாழ்ந்த காலத்துல நாம இதை கேட்குற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா நாமளே ஏதோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் கேட்க முடியும். நாமளும் இந்த மாதிரி அனுபவங்கள் கேட்கறது நமக்கு பாடங்களா எடுத்துட்டு நாம தப்பிதம் இல்லாம செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்மகம். வழக்கம் போல இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.